பவித்ரா, பவித்ரா, இங்க வாமா.
யாருங்க நீங்க? கற்பகம்மா?
நான் கற்பகமா வரலமா, கோகிலாவா வந்திருக்கேன்.
ஏற்காட்ட கேட்டப்போ இல்லைன்னு சொன்னீங்க.
இறந்து போனதா இருக்கிற கோகிலா இறந்து போனதாவே இருக்கட்டும், கற்பகமாவே வாழ்ந்துட்டு போயிடலான் தான் உன்கிட்ட போய் சொன்னேன். ஆனா அந்த கடவுள் மறுபடியும் என்னை கோகிலாவாவே வாழ வைக்கணும்னு நினைக்கிறான் போல இருக்கு.
ஏன் வெளியவே நின்னுட்டீங்க? உள்ள வாங்க.
வேண்டாம்மா, நீங்க சந்தோஷமா இருக்கிற இந்த நேரத்துல நான் சங்கடத்தை உண்டு பண்ண விரும்பல. என்னை எங்க அம்மா பார்த்தாங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும்.
அதெல்லாம் ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் ஒன்னும் நினைக்காதீங்க. உள்ள வாங்க, நான் இருக்கேன்ல.
உனக்கு தெரியாதுமா, இவ்வளோ வருஷங்கள் ஆயிடுச்சே, என் அம்மாக்கு என் மேல இருக்கிற கோவம்லாம் போயிருக்கும். என்னை ஏத்துப்பாங்கன்னு நம்பிதான் ஒரு நாள் நான் இங்க வந்தேன். ஆனா அப்ப அவங்க பத்மினி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தப்பதான் தெரிஞ்சது, இன்னும் அவங்களுக்கு என் மேல இருக்கிற வெறுப்பும் கோவமும் தீரலன்னு. தற்செயலா ஒரு நாள் கோவில்ல பார்த்தேன், உன் முகத்துல முழிக்கிறதே பாவம்னு சொல்லிட்டாங்கம்மா. இப்ப நான் உள்ள வந்தா தேவையில்லாம பத்மினிக்கு தான் பிரச்சனை வரும். அதெல்லாம் இருக்கட்டும், நான் அவங்கள பார்க்க வரலமா. நீ தாயாக போறேன்னு கேள்விப்பட்டேன், அதான் உன்னை பார்க்கணும்னு வந்தேன்.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
இருக்கட்டும்மா, 16 பெற்று பெருவாழ்வு வாழணும்.
இவ்வளவு தூரம் வந்துட்டு பத்மினியை பார்க்காம போறதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் வேணா பத்மினி இங்க கூட்டிட்டு வரட்டா?
வேண்டாம்மா, என்னோட விதி அப்படி இருக்கு, யாரால மாத்த முடியும்? என்னால என் அம்மாவுக்கும் ஒரு நல்ல மகளா இருக்க முடியல, என் மகளுக்கும் ஒரு நல்ல அம்மாவா இருக்க முடியல.
பத்மினிக்கு கல்யாண ஏற்பாடுலாம் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்மா, கேள்விப்பட்டேன். பவித்ரா, நீ எனக்கு ஒரு உதவி செய்வியா?
சொல்லுங்கம்மா.
எனக்கு என் பொண்ணு பத்மினியோட கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசையா இருக்குமா.
கவலைப்படாதீங்க. உங்க மக கல்யாணத்துக்கு கண்டிப்பா நீங்க வருவீங்க. உங்க ஆசீர்வாதம் அவளுக்கு கிடைக்கும்.
இது போதும்மா. இந்த உதவியை மட்டும் நீ எனக்கு செஞ்சிட்டேன்னா காலம் பூரா உனக்கு நான் நன்றி உள்ளவளா இருப்பேம்மா.
என்னம்மா நீங்க போய் இப்படி பேசுறீங்க? ஆமா, நான் மாசமா இருக்கிறதும் உங்க மக பத்மினிக்கு கல்யாணம் நடக்க போறதும் உங்களுக்கு எப்படி தெரியும்?
நானும் பத்மினியும் ஒரே ஆட்டோல தாம்மா வந்தோம். அவ சொல்லிதான் இந்த விஷயம் எல்லாம்.
பவி, பவி,
அம்மா, அவர் வந்துட்டாரு.
சரிம்மா, நீ உன் உடம்ப பாத்துக்கம்மா.
ஆ ஆ சரிம்மா.
வரேம்மா.
பவி,
வந்துட்டேங்க.
என்ன பவி, என்னாச்சு?
என்னாச்சு? ஒன்றும் இல்லையே.
இல்ல வேகமா ஓடி வந்தேல்ல, அதான் கேட்டேன்.
ஸ்வீட் சாப்பிட்டது எனக்கு வாமிட் வர மாதிரி இருந்துச்சு, அதான் இங்க வந்தேன்.
அப்படியா? ஃபீவர் ஏதாவது இருக்கா உனக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
பவி சொல்லு பவி, என்ன பண்ணுதுன்னு சொல்லு.
எதுக்கு இப்ப தேவையில்லாம இந்த பில்டப்பு?
என்ன பவி நீ, ஒரு ஆம்பளைக்கு கல்யாணம் ஆயிட்டா பொறுப்பு வரும்னு சொல்லுவாங்க, குழந்தை பெத்துட்டா இன்னும் கூடுதல் பொறுப்பு வரும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நான் உன்கிட்ட அக்கறையா கேட்கிறேன், நீ என்னடானா?
இது நீங்க அக்கறையில கேக்குற மாதிரி தெரியல, இது ஏதோ வேற மாதிரி இருக்கு. வாங்க உள்ள போலாம்.
இல்ல பவி, உள்ள பாட்டி பத்மினிலாம் இருக்காங்க, அதனால நம்ம இங்கேயே நம்ம கார்டன்ல கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாமே.
இங்க பட்ட பகல்ல வெட்ட வெளியில உங்களுக்கு ரொமான்ஸ் கேக்குதா? ஒத்த விழும். உள்ள வாங்க வாங்க.
பவி, ஏய் பவி.
ஹலோ, சொல்லுங்க மேடம்.
ஏய் செல்வி. நான் தேவிட்டு பின்னாடி தான் நிக்கிறேன், சீக்கிரம் வா.
ஆ சரிங்க மேடம். மேடம்
வா.
என்னங்க மேடம்?
இங்க பாரு, முதல்ல இத புடி. மொத கொடுத்தது மிஸ் ஆயிடுச்சு, இப்ப மிஸ் ஆக கூடாது. இந்த தடவை சரியா நடக்கணும்.
மேடம், எனக்கு என்னமோ பயமா இருக்கு. யாராவது பாத்துட்டாங்கன்னா அவ்வளோதான், என்னை துவைச்சு போட்டுருவாங்க. உங்க அம்மா வேற வந்துட்டாங்க. வேண்டாம் மேடம், விட்டுருங்க.
பைத்தியக்காரி, இப்ப எங்க அம்மா அங்க இருக்கிறது உனக்கு தாண்டி ரொம்ப வசதி. இத பாரு, இந்த பவுடரை பவித்ரா குடிக்கிற பால்ல கலந்து எங்க அம்மா கையில கொடுத்து விடு. அவளும் வாங்கி குடிப்பா. குடிச்ச கொஞ்ச நேரத்துல பவித்ரா பரலோகம் போயிடுவா. எங்க அம்மாவும் ஜெயிலே உலகனும் போயிடுவாங்க. ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. நீ எப்பவும் போல அந்த வீட்ல நிம்மதியா இருக்கலாம். பயப்படாதடி, எடுத்துட்டு போ.
சரிங்க மேடம்.
என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலையே பவி. அப்பவே சொல்லியிருந்தா நான் பயந்து போயிருக்க மாட்டேன்ல.
சொல்லக்கூடாதுன்னா எதுவுமே இல்லைங்க. எனக்கே கொஞ்சம் சந்தேகமா இருந்துச்சு. கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லிக்கலாம் தான் இருந்தேன். ஒருவேளை அப்படி இல்லைன்னா எல்லாருக்கும் மனசு கஷ்டமாயிடும்ல, அதனாலதான். ஏது எப்படியோ என்ன அம்மாவாக்கிட்டீங்க. இந்த நேரம் பார்த்து எங்க அப்பா வேற காசி ராமேஸ்வரம்னு போயிட்டாரு. இங்கே இருந்திருந்தாருன்னா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார்ல.
போனார்னா என்ன, ஃபோன் தான் இருக்குல்ல, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடு. அப்படியே நம்ம குழந்தைக்கும் வேண்டிட்டு வரட்டும்.
சொல்லலாம் தான், சந்தோஷத்துல அவர் பாட்டுக்கு டூரை பாதியிலே விட்டுட்டு வந்துட்டாருன்னா?
ஆமாமா, கண்டிப்பா அவர் வந்தாலும் வந்துருவாரு. ஏற்கனவே பேரனையும் பேத்தியும் பார்த்த எங்க பாட்டியை எவ்வளவு சந்தோஷப்படுறாங்கன்னு பார்த்தேன் இல்ல.
ஆனாலும் பாட்டி இவ்ளோ அமக்கலப்படுத்துவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலங்க.
செல்வி, பால் யாருக்கு?
பவித்ரா அம்மாக்கு ம்.
குடு, நான் கொடுக்குறேன்.
சரிங்க, எனக்கு தூக்கம் வருது, தூங்கட்டா?
Okay, good night.
Good night.
பவித்ராமா,
ஏய் இரு, நான் போறேன். ம்,
பவித்ராமாவுக்கு பால் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
கொடுங்க, நீங்க போலாம். நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
அம்மா, ஆ அம்மா,
பவி, ஏய் என்னாச்சு?
வயிறு ரொம்ப வலிக்குதுங்க. ஆ
என்னாச்சு?
என்னன்னே தெரியலமா, பவித்ராமா திடீர்னு கத்துறாங்க.
அம்மா, ஐயோ ரொம்ப வலிக்குதே.
பவித்ரா, பவித்ரா,
பாட்டி ஏதோ திடீர்னு வயித்து வலிக்குதுன்னு சொல்றா.
தேவ், என்னடா என்னாச்சு? சரி, நீ கொஞ்சம் வெளியில இரு.
பவி, பவி, என்னம்மா என்னாச்சு?
பாட்டி, வயிறு ரொம்ப வலிக்குது பாட்டி.
என்னாச்சு பாட்டி?
ஒன்னும் இல்லடா, அது எல்லா பொண்ணுங்களுக்கும் வர்ற கர்ப்ப சூடுதான்டா. ஏம்மா நீ போய் கொஞ்சம் விளக்கெண்ணெய் எடுத்துட்டு வரியாமா?
ஆ சரிங்கம்மா.
ம்.
அம்மா, என்னமாச்சு?
ஆ
பவித்ரா அம்மா கத்துனாங்க.
ஒன்றும் இல்லடி, கர்ப்பசூடு போல இருக்கு, அதான் கத்திருக்காங்க. சரி, விளக்கெண்ணெய் எங்க இருக்கு?
உள்ள இருக்கு.
ஆ
கர்ப்பசூடா? நான் கொடுத்து விட்ட பாலை குடிச்சாங்களா இல்லையான்னு தெரியலையே, ஒரே குழப்பமா இருக்கே.
தள்ளு. அம்மா.
பாட்டி?
தேவ், பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லடா. இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படக்கூடாது. என்ன, அவ கொஞ்சம் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தான்னா எல்லாம் சரியா போயிடும். நீ போய் படுத்துக்க.
சரி சரி பாட்டி.
ம் ம் வாங்க போலாம்.
என்ன நடந்ததுன்னு ஒண்ணுமே புரியலையே.
செல்வி.
ஆ, இத வந்துட்டேம்மா.
அம்முக்குட்டி, இன்னைக்கு உனக்கு தேவையானது எல்லாத்தையும் அம்மாவே செஞ்சு தர போறேனா. உன் யூனிஃபார்ம் அயன் பண்றதுல இருந்து உனக்கு பிடிச்ச ரவா தோசைல இருந்து ஒவ்வொன்னா பார்த்து பார்த்து செஞ்சு தர போறேனா. ம்?
Hi, good morning.
Good morning பா.
Happy birthday.
Thank you.
So sweet.
அம்முக்குட்டி, ஏன் டல்லா இருக்கீங்க? நேற்று அப்பா என்ன சொன்னேன்? நீங்கள் சீக்கிரம் எழுந்து ரெடி ஆகணும்னு சொன்னேன்ல. இப்படியே உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்? எழுந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து பாலை குடிங்க.
அப்பா, அது அம்மா என்ன பண்றாங்கன்னு பாக்குறதுக்காக தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருந்தேன்.
ஆ
அம்மா என்ன பண்ணுனாங்கன்னு தெரியுமா?
ஆஹா
நான் தூங்கிட்டு இருக்கிறதா நினைச்சேன். என் நெத்தியில முத்தம் கொடுத்துட்டு, இன்னைக்கு உனக்கு தேவையான எல்லாத்தையும் நானே செஞ்சு தரேன், யூனிஃபார்ம் அயன் பண்ணி எனக்கு பிடிச்ச ரவா தோசைய செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. கேலண்டர் கிழிக்கிறப்போ என் பர்த்டேக்கு விஷ் பண்ணவே இல்லை. இன்னைக்கு என் பர்த்டேன்றதை மறந்துட்டாங்களாப்பா? உங்களுக்கு எப்பப்பா என் பர்த்டேன்னு ஞாபகம் வந்துச்சு? நேத்தா?
ம்
அதுக்கு முதல் நாளா?
ம்
அப்புறம் எப்பப்பா?
மறந்தாதானடா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. நீங்கள் என்னைக்கு பிறந்தீங்களோ அன்னிலேருந்தே அது என் ஞாபகத்திலே இருக்கு.
பாத்தீங்களா, நான் பிறந்ததுல இருந்து என் பர்த்டேவை நீங்க மறக்கவே இல்லை. ஆனா அம்மா இந்த வருஷம் என்னோட பர்த்டேவை மறந்துட்டாங்க.
ம் அப்படி இல்லடா குட்டி, நீங்கள் முழிச்சிட்டு தான் படுத்திருக்கீங்கன்னு அம்மாக்கு தெரியாதுல. தூங்கும்போது சொல்ல வேணாம், நீங்கள் முழிச்ச பிறகு சொல்லலான்னு நினச்சிருப்பாங்க.
நிஜமா?
ஆ நிஜமாடா குட்டி.
அம்மு, மணி என்ன ஆகுது, இன்னும் பெட்லயே உட்காந்துட்டு இருக்க? போய் எந்திரிச்சு பிரஷ் பண்ணிட்டு வா. அம்மா உனக்கு டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஏங்க, குழந்தை தான் சோம்பேறித்தனமா உட்காந்துட்டு இருக்குன்னா நீங்களும் பக்கத்துல உட்காந்து கதை பேசிட்டு இருக்கீங்க. ஃப்ரெஷ் அப் பண்ணிட்டு வான்னு சொல்லி அனுப்ப மாட்டீங்களா? போய் பிரஷ் பண்ணிட்டு வா அம்மு, போ. நான் அதுக்குள்ள உன் யூனிஃபார்ம் எல்லாம் அயன் பண்ணி வைக்கிறேன்.
முழிச்ச பின்னாடி சொல்வாங்கன்னு சொன்னீங்க, இப்ப நான் முழிச்சிட்டு தானே இருக்கேன். சொன்னாங்களா?
நீ குளிச்ச பிறகு சொல்லலான்னு நினச்சிருப்பாங்க. போய் குளிச்சுட்டு வாங்க சொல்லுவாங்க.
இல்லப்பா, அம்மா மறந்துட்டாங்க.
இல்லடா அம்முமா, போய் ப்ரஷ் பண்ணி குளிச்சுட்டு வாங்க, அம்மா கண்டிப்பாக சொல்லுவாங்க.
நீங்க அம்மா கிட்ட போய் இன்னைக்கு என் பர்த்டே விஷ் பண்ணுன்னு சொல்லக்கூடாது.
சரி,
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ். போய் சீக்கிரம் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வாங்க. ம் ஹாய், குளிச்சிட்டிங்களா? போய் யூனிஃபார்ம் மாட்டிட்டு வாங்க. ம்
அம்மா கிட்ட என்ன விஷ் பண்ண சொன்னீங்களா?
ம் நான் தான் உங்ககிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன்ல, அப்புறம் எப்படி சொல்லுவேன்?
நீங்க சொன்ன மாதிரியே நான் குளிச்சு ரெடி ஆயிட்டு வந்துட்டேன். இப்பவாவது சொல்லுவாங்களான்னு பாப்போம்.
ம் பாப்போம் பாப்போம், வா யூனிஃபார்ம் போட்டுக்கலாம். ம்
அம்மு, சமத்தா சாப்பிட்டுட்டு அப்பாவோட ஸ்கூலுக்கு போகணும், அழாம, சரியா? அம்மா, நான் ஆபீஸ்க்கு கிளம்புறேன்.
சரிடி.
என்னங்க வரேன், பாய்.
இவ வேற டிவி பாக்குற நேரத்துல தான் அழுதுட்டு இருப்பா.
ஐயோ அம்மு, என்னாச்சு? ஏன் அழறீங்க? அச்சச்சோ, அழாதடா. சொன்னா கேளுடா, அழக்கூடாதுடா. அம்மா விஷ் பண்ணலைன்னு தானே அழறீங்க. அப்போ ஸ்கூல் போயிட்டு வாங்க. அம்மா ஆஃபீஸ்லேருந்து வந்ததும் உங்களை விஷ் பண்ண சொல்கிறேன், சரியா? அழக்கூடாதுமா. நீங்கள் இங்கே சமத்தா சாப்பிட்டுட்டுருங்க, அப்பா போய் குளிச்சுட்டு வரேன், சரியா?
அம்மா எதுக்கு அழுதுட்டு இருக்கா?
ம், அதை தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? டிவி போய் பாருங்க, சீரியல் முடிஞ்சிட போகுது. அம்மு, என்னம்மா சொன்னா கேளுமா. அப்பாவுக்கு டைம் ஆயிடுச்சுல, அப்பா போய் குளிச்சுட்டு வரேன். நீங்கள் உட்காந்து சமத்தா சாப்பிட்ணும், சரியா? எல்லாத்தையும் சாப்பிட்றணும், ஓகே? ம்.
குழந்தை ஏன் அழுகுதுன்னு கேட்ட பெரிய இவராட்டம். ஏய், நீ எதுக்குடி இப்ப அழுதுட்டு இருக்க? நொய் நொயின்னு எப்ப பாரு அழுதுட்டே இருக்கிறது. அழறதா இருந்தா வெளியில போய் அழு. டிவில ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. உன் அழுக சத்தம் தான் பெருசா கேக்குது. இவளோட பெரிய இம்சையா போச்சே.
அம்மு சாப்பிட்டியா? அம்மு சாப்பிட்டியா? அம்மு, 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 என்னம்மா ஆச்சு? அம்மு,
என்னாச்சு?
அம்மு என்ன பண்ணுது? அம்மு, அம்மு என்ன பண்ணுதுமா?
அம்மு, ஐயோ அம்மு, அம்மு என்னமாச்சு?
அம்மு, ஏய் அம்மு, ஏய் என்னாச்சு?
அம்மு உனக்கு என்னாச்சு?
அம்மு, அம்மு, அம்மு என்னாச்சு?
ஐயோ அம்மு, அம்மு, அம்மு இங்க பாருமா.
அம்மு பயப்படாத, பயப்படாத, அப்பா இருக்கேன்.
அம்மு, ஐயோ ஐயோ அம்மு, அம்மு இங்க பாரு.
அம்மு, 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 ஏய் அம்மு,
மாப்பிள, மாப்பிள தூக்குங்க, ஹாஸ்பிடல் எடுத்துட்டு போலாம், தூக்குங்க.
அம்மு, அம்மு பயப்படாத, ஹாஸ்பிட்டல் தூக்கின்னு போறேன் அப்பா, பயப்படாத அம்மு, உனக்கு ஒன்றாகாது, பயப்படாத.
ஜெனி,
அண்ணா,
என்னம்மா போனே பார்த்துக்கிட்டு இருக்க?
ஃபேஸ்புக்கை பார்த்து கமெண்ட்ஸ் படிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
வர வர நீ ரொம்ப மாறிட்ட.
என்னென்ன சொல்றீங்க?
ஆமாம்மா, இந்த ஊருக்கு வரதுக்கு முன்னாடி இருந்த ஜெனிக்கும் இப்ப இருக்கிற ஜெனிக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு தெரியுமா?
இல்லைண்ணா, நான் எப்பவும் போலதான் இருக்கேன்.
பாத்தியா, பொய் சொல்ல கூட கத்துக்கிட்ட.
ஐயோ அண்ணா, நான் பொய் சொல்லலைண்ணா.
என் ஜெனி பொய் சொல்ல மாட்டான்னு தான் நானும் நம்பிட்டு இருந்தேன். ஆனா இப்ப என்னால நம்பவே முடியல. இப்ப போன்ல எதையோ பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்த, கேட்டா ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்னு பொய் சொல்ற.
அப்படிலாம் இல்லைண்ணா.
நீ பொய் சொல்லலன்னு உன் மனசை தொட்டு சொல்லு.
இல்லைண்ணா,
பாத்தியா, மறுபடியும் பொய் சொல்ற.
இங்க பாரு ஜெனி, உன்னோட தயக்கம் எங்களுக்கு புரியுது. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உன் மனசுக்குள்ளேயே போட்டு மூடி வச்சிருப்ப சொல்லு? என்னைக்காவது ஒரு நாள் இதுக்கான ஒரு முடிவு எடுத்து தானே ஆகணும். அந்த என்னைக்காவது ஒரு நாள் இன்னைக்கே நினைச்சுக்கேன்.
இங்க பார், உன்னோட மௌனமே எங்க கேள்விக்கான பதில சொல்லுது. இருந்தாலும் உன் மனசை திறந்து சொன்னாதான் எங்களுக்கு முழு திருப்தி இருக்கும். நீ ஒண்ணு நினைச்சு நாங்க ஒரு அர்த்தம் எடுத்துக்கூடாது இல்லையா? அதுக்காக தாம்மா கேட்கிறேன், சொல்லு.
கர்த்தரோட கிருபை இதுதானா, அதை நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேண்ணா.
வாங்க போய் பேசிடலாம்.
எங்க போய் என்ன பேச சொல்ற?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? பாண்டி அண்ணன் கிட்ட போய் இத பத்தி பேச வேண்டாமா?
ஜெனி இன்னொரு வாழ்க்கைக்கு தயாராயிட்டான்னு நினைக்கும் போது சந்தோஷமா தான் இருக்கு.
ஆனா அவளுக்கு இது முத வாழ்க்கை இல்லையே, அதனால தான் பாண்டியங்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தயக்கமா இருக்கு.
என்னங்க நீங்களும் புரியாம பேசுறீங்க? நம்ம ஜெனி போல தானங்க அண்ணனும்.
இல்லைன்னு சொல்லல, இருந்தாலும்.
இங்க பாருங்க, நாமளே இப்படி தயங்கிக்கிட்டு இருந்தா ஒரு நல்லதும் நடக்காது. அண்ணன் கிட்ட போய் பேசுவோம், அவரோட முடிவு என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். அவர் மனசுலயும் இப்படி ஒரு எண்ணம் இருந்தா பேசி முடிவு பண்ணிடுவோம்.